சரீரம் உருவாக்கப்படுவதற்கு முன்பதாக உங்களுக்கும் எனக்கும் இந்த சரீரம் இந்த பூமியில அவ தோன்றப்படுவதற்கு முன்பதாகவே நாம் எப்படி இருக்கிறோம் என்றால் ஆவியின் தன்மையில நாம் இருக்கிறோம். அந்த ஆவியின் தன்மையில இருக்கக்கூடிய அந்த மனி மனிதனுக்கு சரீரம் சார்ந்த எந்த உணர்ச்சிகளும் உணர்வுகளும் கிடையாது. இப்போ எப்பொழுது அவனுக்கு அந்த உணர்வுகளும் உணர்ச்சிகளும் உருவாகிறது என்றால் அவன் ஆவியின் தன்மையிலிருந்து மாம்ச சரீரத்துக்குள் என்றாகும் பொழுது அவனுக்கு உணர்வுகள் உணர்ச்சிகள் எல்லாமே வருது. இப்போ கடவுள் மனுஷனை படைச்சிட்டு சொல்றாரு, நீ நீ வந்து இந்த பூ இந்த தோ இந்த தோட்டத்தில் இருக்கிற எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சுக்கோ, ஆனால் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை நீ புசிக்காத, நீ அதை சாப்பிட்றாத. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வருஷத்துல பார்க்கும் பொழுது அவன் என்ன பண்றான், மூன்றாம் அதிகாரம் ஃபுல்லா நீங்க வாசிங்கன்னா இருக்கும். கடவுள் எதை சாப்பிடக்கூடாது என்று அவனுக்கு சொன்னாரோ அந்த பழத்தின் கனியை அவன் சாப்பிடுகிறான். அதனுடைய அர்த்தம் என்ன? நீ ஆவியான நிலையில இருக்கிற நீ எப்பொழுது இந்த மாம்ச சரீரத்தில் இருக்கிறதான கண், காது, மூக்கு, நாக்கு, சரீரம், ஐம்புலன்கள், இந்த ஐம்புலன்களின் சத்தத்துக்கு செவி கொடுத்து ஐம்புலன்களின் உணர்ச்சிகளுக்கு செவி கொடுத்து அதற்கு நீ அடிமையாகிறாயோ அன்றைக்கு உன்னால வாழ முடியாது. இந்த ஐம்புலன்களும் உனக்கு இது நன்மை இது தீமை என்று உனக்கு போதித்து கொண்டே இருக்கும். அந்த நன்மை தீமை அறிவின்படி நீ செயல்படும் பொழுது அநேக உணர்ச்சிகளும் உணர்வுகளுக்கும் நீ சிக்குண்டு சிறைப்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்குள்ளாக மாறி விடுவா என்கிறத தான் இன்டைரக்டாக கடவுளை வந்து ஆதியாகமம் ஒன்றாம் அதிகார ரெண்டாம் அதிகாரத்தில் சொல்லியிருப்பாரு. நீ வந்து நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை சாப்பிடாத அப்படின்னு சொல்லியிருப்பார்.